Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைடே போல எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ஒரு 7:30 மணி இருக்கும். அந்த டைம்ல வந்து டக்குன்னு வந்து வா லட்சதீபத்துக்கு போகலான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் கடகடன்னு கிளம்பி வந்து கிளம்பியாச்சு. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா மீஷோல 190 ரூபான்னு ரெண்டு சேரீ வந்து 390 ரூபாய்க்கு எங்கள் தங்கச்சி ஒன்று எனக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து வேற மாதிரி வரும். நான் இந்த பிளவுஸ் தான் எனக்கு போட்டால் செட் ஆகுதுன்றால இந்த பிளவுஸ் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து இந்த சில்வர்ல வந்து செயின் வந்து ஒரு 3 செட்டு வச்சிருக்கேன். இருந்தாலுமே எனக்கு போட வந்து பிடிக்கல. இந்த சேரீக்கு வந்து நான் கழுத்துல போட்டிருக்கேன் இல்லையா, இது போட்டாதான் எனக்கு பிடிக்குதுன்றதால இந்த இது வந்து போட்டுட்டு நான் திருவிழாவுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த லட்சதீப திருவிழா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசமே விழுப்புரம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நல்லா கலகலன்னு இருக்கும். அந்த மாதிரி சித்திரை 1ல இருந்து சித்திரை மாசம் முடியிற வரைக்குமே நல்லா அந்த கடத்தெரு ஃபுல்லா இருக்கும். திருவிழா வந்து பாத்தீங்கன்னா 10 நாள் நடக்கும். ஆனா அந்த கடத்தெரு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே இருக்கும். நல்லா கலகலன்னு இருக்கும். எல்லாம் அந்த பக்கத்துல பக்கத்தூர் இந்த மாதிரி எல்லாருமே வந்து போவாங்க இந்த திருவிழாக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் சித்திரை 1க்கு வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து கோவிலுக்கு வந்தோம் இல்லையா, அங்கதான் இந்த கோவில். அப்ப வந்து செம கூட்டமா இருந்தது. அந்த வெயில் டைம்ல வர வந்தோமா, அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வந்து பொழுது போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து பாக்கலான்றதுக்காக இன்னைக்கு 7:30 மணிக்கு தான் வந்தோம். 8 மணி ஆயிடுச்சு கரெக்டா கடத்தெரு உள்ள வந்து போகிறதுக்கு. அப்படியே என்னென்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு வந்தாச்சு. இந்த ரெண்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா கடத்தெரு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போய் பாத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து இன்னொரு சைடு வந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த லைன் வந்து பாத்துட்டு போயிடலான்ட்டு கிளம்பியாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டீ கப்பு நிறைய பீங்காஞ்சாண்டிங்க தான் நிறைய இருந்தது. நான் வச்சிருக்கிறது தான் நியூ மாடல்னு நினைச்சேன். இப்ப அதை விட சூப்பர் சூப்பரா இருந்தது. எனக்கா கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்தது. பீங்கான் சாடி, இந்த பீங்கான் கப்புகள் எல்லாமே ஏற்கனவே இருக்கு. இதுக்கப்புறம் நீ எதுவும் வாங்க தேவையில்ல, இருக்கிறதுக்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால சும்மா சரி பாக்கலாம் அப்படின்ற மாதிரி பாத்துருந்தேன். ராஜலட்சுமி அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, ஜாடி வந்து நீ திருவிழாவுக்கு போயிருந்தா, நான் எங்க ஊர் திருவிழாலையும் சொல்லியிருந்தாங்க. அதனால சரி பாக்கலான்ற மாதிரி பாத்துருந்தேன். ஒரு ஒரு கடையா விசாரிச்சுட்டே போனா எந்த கடையில வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கே அப்படின்ட்டு பாத்துட்டு கேட்டே போனேன். அந்த மாதிரி நாங்க திருவிழா ஆரம்பிச்சு ஒரு 2 வாரத்துக்கு மேல ஆனதால இப்ப கூட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி நம்ம திருவிழா ஆரம்பிச்சு ஒரு வாரத்திலே போனா நம்ம நடந்தே போக தேவையில்ல, அந்த அளவுக்கு தள்ளிட்டு போவாங்க. அந்த மாதிரி போன வருஷம் போனதால தான் இந்த வருஷம் நாங்க சரி லேட்டா போய்க்கலாம், ஒரு 2 வாரம் கழிச்சு போலான்னு சொல்லிட்டு தான். அது ஒரு 7:30 மணி கடத்தெருவுல போறப்ப பாத்தீங்கன்னா 8 மணி. அப்பெல்லாம் ஓரளவுக்கு பக்கத்தூர் இந்த மாதிரி தூரமா இருக்கிறவங்க எல்லாம் போயிடுவாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க டைம் போலான்னு தான் இந்த டைமுக்கு வந்து நாங்க போயிருந்தோம். நாங்க போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரப்பெல்லாம் மணி ஒரு 10:30 மணி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கடத்தெருவெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்திருந்தோம்.
நான் வந்து இந்த எங்க மாமியார் கிட்ட வந்து விளக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த முக்காலி மாதிரி இருந்தது, அதை பார்த்துருந்தேன். திருவண்ணாமலையில நான் பார்த்துருந்தேன். சரி அங்க வேண்டாம், அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்துட்டேன். இங்க வந்து ரேட்டு பார்த்தேன். சரி ஒரு தட்டுல வச்சுதான் வைக்கிற மாதிரி இருக்கு எங்க மாமியாரோட விளக்குன்ட்டு. அங்க பாத்தீங்கன்னா 60 ரூபா சொல்றாங்க. 40 ரூபா தான் அந்த மணப்பலகையே திருவண்ணாமலை வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வேணான்ட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு வந்தேன். ஒரு சிலதுல வந்து ஜாஸ்தி விலையா தான் இருக்கு. இது வந்து ரேட்டு வந்து கேட்டிருந்தா கம்மி பண்ணிருப்பாங்களா என்னன்னு தெரியல. நான் கேட்கல. இது வந்து எவ்வளவு வேணும்னு கேட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு வந்து வச்சுட்டேன். இந்த கம்மல் இருக்குது இல்லையா, அந்த கம்மல்ல தான் பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிறையுது. இந்த பொண்ணுங்கெல்லாம் அவ்வளோ கம்மலுக்காக அதுலதான் நிறைய கூட்டம் இருந்தது. கம்மல் இந்த மாதிரி கடையில தான் நிறைய கூட்டமா இருந்தது. அங்கெல்லாம் நம்மளுக்கு வேலையே கிடையாது. அந்த கம்மல் நமக்கு செட் ஆகும் ஆகாதுன்றது நாங்க அதே பார்த்துட்டு வந்தாச்சு. எதுவுமே இது வரைக்கும் வாங்கல. பாதி கடை தெரு வரையுமே நான் எதுவுமே நாங்க வாங்கல, வேடிக்கை தான் பார்த்துட்டு போயிருந்தோம். இப்பதான் எங்க ஊர் திருவிழா வந்தது, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால எதுக்கு நிறைய வாங்கினா அவர் திட்டுவாருன்ட்டு நான் எதுவும் வாங்கல. ரொம்ப வந்து நான் தேவையில்ல அதெல்லாம் வாங்க மாட்டேன். எது தேவையோ அதை மட்டும் சரி பார்த்து வாங்கிக்கலான்ற மாதிரி அப்படியே பார்த்துட்டே போயிருந்தேன். இந்த இடத்துல வந்து வீட்டுக்கு தொங்க விட்டு அந்த சவுண்ட் வரும் பாத்தீங்களா, பிளாஸ்டிக்ல அந்த மாதிரி இருந்தது. பசங்க இந்த மாதிரி வாங்கி மாட்டலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் விட்டுட்டு அந்த பாண்டிச்சேரியில விற்கும் பாத்தீங்களா, அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து கட்டுற மாதிரி நல்லா சவுண்ட் வந்து நல்லா டெக்கரேஷன் நிறைய இருக்கும். அந்த மாதிரி வாங்கி மாட்டோம்னா எனக்கு ஆசை, சரி அங்க வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்தோம். பசங்க எதுவுமே பொம்மை வந்து இப்பெல்லாம் எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க அவங்களுக்காக. சார் ஐஸ்கிரீம் வந்து அஜி வந்து கேட்டிருந்தான். அவனுக்கு வந்து ஐஸ் ஜில்லுன்னு வந்து எதுவுமே கொடுக்க மாட்டோம். இந்த வெயில் நாள்ல வந்து அவனுக்கு வந்து கொடுக்கலாம் அந்த ஒரு மாசம் ஃபுல்லா. அதனால வந்து ஐஸ் மட்டும் கேட்டிருந்தேன், அம்மா ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுமான்ட்டு. அதனால சரி புள்ள கேட்கறான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் மட்டும் 2 பேருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே பக்கத்து கடைக்கு வந்தாச்சு. இங்க வந்து உடன் பொருள்லாம் நிறைய இருக்கும், கைவினை பொருட்கள் இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். இந்த பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு சூப்பரா இருந்தது. ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபான்னு போட்டு இருந்தது. இந்த கரடி வந்து உடன் கரடி வந்து நான் நிறைய வந்து டிவில இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திருக்கேன். இப்பதான் அந்த மூங்கில அழகா வந்து உப்பு இதெல்லாம் போடுறதுக்காக நல்லா வச்சிருக்கலாம். ஆனா அந்த குட்டியா இருக்கு, அது வந்து 30 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருக்குமா பசங்க வாங்குமா வாங்குமான்னு சொன்னாங்க. இருக்கிற உடன் ஸ்பூனே போதுண்டா, இதுல வேணாம், ஒரு சின்னதா தான் இருக்கு, ஆனா 30 ரூபா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதே சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. இந்த டைம் திருவிழா கடையில நாங்க எதுவுமே அதிகமா ரொம்ப வாங்கல. ஏன்னா திருவிழாலே வாங்கிட்டோம், ரொம்ப அதிகமா எதுவும் வாங்க வேண்டியது இல்லை. நான் வாங்கணும்னு நினைச்சது வந்து பாத்தீங்கன்னா வெங்காய கூடை வந்து 3 அடுக்கு இருக்கும் இல்லையா, அது வந்து நான் வச்சிருக்கேன் 3 கூடை. ஆனா வெங்காயம் வந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ வாங்குறப்ப பாத்தீங்கன்னா அது பொட்டனா வந்து தனியா வைக்கிற மாதிரி இருக்கு. அதனால அதே சைஸ் கூட வாங்கி அது மேல வந்து நம்ம நல்லா நீட்டா வந்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் போனேன். கடைசியில் நான் பார்த்த வெங்காய கூடலாம் பாத்தீங்கன்னா வேற வேற மாடல், அந்த கூடையிலேயே வந்து நான் செட் பண்ற மாதிரி நினைச்சேன். அந்த மாதிரி கூடையே இல்லை. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் ஓடுலாம் இருக்கு, அதெல்லாம் போட்டு சாம்பிராணி காட்டுறதுக்காக அந்த சாம்பிராணியை காட்டுறது ஒண்ணு வாங்கணும்னு நினைச்சேன். இது ரெண்டுமே நான் நினைச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் போனேன். அது ரெண்டுமே வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் இங்க பேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனா பேக் இருந்தது. சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தேன்.
எந்த மாதிரி டிசைனாக வேணும்?
இதெல்லாம் வந்து எதுல நல்லா துணியில வந்து தைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி, இந்த கலங்காரி துணி மாதிரி நல்லா இருந்தது.
இதெல்லாம் சூப்பராக ஜூட் பேக்கு,
அதனால அது வந்து காமிச்சிட்டு இருக்கேன்.
அலங்காரி பேக்கா?
இந்த மாதிரிலாம் பேக் தைங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட.
இல்லை காலேஜ் பேக் அதெல்லாம் சைனா ஐட்டம் அதெல்லாம்.
இப்பெல்லாம் காலேஜ் பசங்க வந்து இந்த மாதிரி பேக் தானே விரும்புறாங்க. அதனால வந்து அதை காமிச்சு சும்மா வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்திருந்தோம்.
அது சைனா பேக்குடா. எப்போ தான் வச்சு
நிறைய வந்து இங்க வந்து நாங்க வேடிக்கை பார்க்க தான் போயிருந்தோம். திருவிழா வந்து நாங்க அதிகமா வந்து எது வாங்கல, இந்த 10 ரூபாய் 20 ரூபா கடைன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
பரவாயில்ல,
அதுலதான் வந்து நம்ம ஏதாவது நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். மற்றபடி நான் ரொம்ப அதிகமா வாங்க மாட்டேன்.
அந்த வலையில தான் வலையில போய் அப்புறம் அது ரெண்டு செட்டு மூணு செட்டு எடுப்பேன்
அதே மாதிரி கிளிப்பு பொட்டு வளையல்லாம் நிறைய வாங்கிட்டு வருவேன். இந்த டைம் பாத்தீங்கன்னா அது ஒண்ணு கூட எனக்காக வந்து வாங்கவே இல்லை. ஏன்னு தெரியல.
அது அந்த மாதிரி வச்சுக்கிறார்.
நானே வீட்டுக்கு வந்து என்னடா இதை நம்ம வந்து நம்ம வளையல் கிளிப்பு பொட்டு இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுப்போமே, ஒண்ணு கூட நமக்காக ஒண்ணு வாங்கவே இல்லையேன்னு நினைச்சுக்கிட்டேன்.
லாஸ்ட்டு வேலை எனக்கு
இங்க போயிட்டு சரி வளையல் இருந்தது, சரி பார்க்கலான்னு பார்த்தா 130 ரூபாயா ஒரு செட்டு வளையல்.
லாஸ்ட் வேலை. சரி, அம்மா வாங்குது வாங்கிட்டு
அதனால அது அப்படியே கேட்டுட்டு மட்டும் விலை மட்டும் கேட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். ஒரு 60 ரூபா 70 ரூபா தான் இருக்கும் அந்த வளையல்.
ஒரு கை ஒரு
அது 130 ரூபான்னா என்னடா இது இவ்வளோ ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்துட்டேன்.
வளையல் தான் அதான் பார்க்குறேன், நான் வாங்குறேன்.
அப்படியே செட்டா ஒரு 12 வளையல் இருக்கும் இல்லையா, அந்த வளையல் சில்வர் மாதிரி கோல்டு மாதிரி இருக்கும் இல்லையா அந்த வளையல்.
இதான் ஊறி சாப்பிடணும்.
அது என்னவோ தெரியல, வீட்டுல எவ்வளவு பொருள் வச்சிருந்தாலும் எவ்வளவு நம்ம சேரீ எவ்வளவு இருந்தாலும் கம்மல் இதெல்லாம் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த ஆசை மட்டும் குறையவே மாட்டேங்குது.
சரியா? எத்தனை பானிபூரி கடை இந்த பானிபூரி
அது வாங்கலாம் அது வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இந்த கடையில வந்து ரொம்ப வந்து வீங்கி போயிட்டாரு இந்த கொடுக்கலிக்காவுக்கு. அது வந்து ஒரு 100 கிராம் போட வாங்கி சாப்பிட போறேன் அப்படின்ற மாதிரி வாங்கியிருந்தாரு.
யார் பானிபூரி வாங்குறேன் திங்கிறதுக்கு.
ஏதாவது நம்ம ஊர் சைட்லாம் போனா நிறைய வந்து மரத்தங்கீரையே கொட்டி கிடக்கும். இப்போ வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கே எங்கன்னு நினைச்சுக்கிட்டேன்.
டெல்லி அப்பளம்.
அம்மா வீட்டுக்கெல்லாம் போனா எங்க கொல்லியில வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கிற பசங்க ஃபுல்லா எங்க கொல்லியில தான் மரத்தங்கீரை தான் வந்து பறிப்பாங்க.
அப்பளம் வாங்கி சாப்பிட்டா பாய் டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிட்டா கரெக்டாக அதை வாங்கி சாப்பிட்டு
அதே மாதிரி ஏதாவது திருவிழானா அது விற்கிறதுக்காக பசங்க மரத்து மேல ஏறி வந்து கூறு கட்டி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கூத்துலாம் நடக்கிறப்ப வந்து விற்பாங்க.
இதுக்கே பஜ்ஜி தான்
அதை வந்து இப்ப காசு கொடுக்குற மாதிரி வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவருக்கு சாப்பிட்றதுக்காக வாங்கியாச்சு.
அந்த வழியில் அந்த அப்பளம்
இந்த லட்சதீப திருவிழா ரொம்ப ஃபேமஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டெல்லி அப்பளம் தான் ரொம்ப ஃபேமஸ்.
பத்தியா
ஒரு அப்பளம் வந்து 40 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க.
பழைய கடைக்காரர் போட்டுருக்காரு.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரத்தூள் இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க இல்லையா, இதுதான் வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. நாங்க மட்டும் வாங்கவே மாட்டோம். ஏன்னா அப்பளத்துல இருந்து காரத்தூள் போட்டு தர போறாங்க, அதை எதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டுன்ட்டு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க திருவிழாவுக்கு வரப்ப பாத்தீங்கன்னா அது பொறிக்காம வீட்டுக்கு போய் வாங்கிட்டு போய் பொறிக்கலான்ற மாதிரி பெருசா வரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருந்தோம். வீட்டுல போய் எண்ணெயில போட்டு எடுத்தா வீட்டுல பொரிச்ச அப்பளம் எவ்வளவு பெருசு வரும், இதே மாதிரிதான் வந்தது. இதுக்கப்புறம் நம்ம வாங்கவே கூடாது இந்த அப்பளத்தை அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா அது பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வலையெல்லாம் நல்லா அந்த வெல்வெட் மாதிரி இருக்கும் இல்லையா, மேல துணி போட்டு இந்த மாதிரி கலர் கலரா நல்லா இருந்தது இந்த வலையில. சரி நல்லா இருக்கே கலரு அப்படின்ற ஆசையா போய் கேட்டா ஏன் சைஸ் மட்டும் இல்ல மீதி பெரிய பெரிய சைஸ் இருக்குன்ட்டாங்க. சரின்ட்டு அப்படியே அங்கிருந்து வந்தாச்சு. இதோட வந்து பாத்தீங்கன்னா அந்த காந்தி பஸ் ஸ்டாண்ட் வந்து முடியுது.
அப்படியே ஒரு
இதுக்கப்புறம் அப்படியே ரிட்டர்ன் அடிச்சு இந்த சைடு வந்து போக வேண்டியதுதான். இப்போ ஒரு சைடு ஃபுல்லா வந்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது சைடு இது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் ஆப்போசிட்ல இருந்து நாங்க அப்படி இருந்து வந்தோம். இப்ப பஸ் ஸ்டாப்ல இருந்து போனா இந்த சைட்ல இருந்து போயிட்டு அப்படி சுத்திட்டு வர மாதிரி இருக்கும். அப்படியே பஸ் ஸ்டாண்ட் வர மாதிரி இருக்கும். நாங்க உள்ள இருந்து நாங்க வெளியே வந்துட்டு மறுபடியும் வந்து உள்ள போறோம். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா மண் பாத்திரம், அந்த மண் பொம்மைகள், இந்த கடைலாம் வந்து எப்பவுமே நார்மலா இங்க காந்தி சிலையாண்ட இருக்கிறது தான். இந்த திருவிழா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஜாடி பூ, அந்த பூ பிளாஸ்டிக் பூலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஜாடி வந்து இருந்தது. எனக்கு அந்த கிச்சன்ல வந்து ஒரு இடத்துல வைக்கணும் ஆசை. அந்த ஃப்ரிட்ஜு மேல வந்து வைக்கலாம் மணி பிளான்ட் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன்.
ஓ பல்
ஒரு ஜாடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. 2 வந்து எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வேண்டாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வச்சுட்டு வந்தேன். சரி வேற எங்கெல்லாம் வாங்கிக்கலாம், எனக்கு வேற மாடல் மாதிரி வாங்கலான்ற மாதிரி. இங்க வந்து 10 ரூபா கடை வந்துருச்சு.
வடிவேல் காமெடியா வேடிக்கை மட்டும்தான் பார்க்க போறோம், நம்ம என்ன வாங்குவா வந்தோம் அப்படின்ற மாதிரி தான் அவர்கிட்ட அந்த காமெடி வந்து சொல்லிட்டு போனேன்.
நான் இன்னும் நிறைய
எதுவும் வாங்க மாட்டேன், சும்மா தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனேன். ஆனா வாங்கிட்டு வரப்ப பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபாய் காசு வாங்கிட்டு போனேன் அவர்கிட்ட. அதுக்கப்புறம் பில்லு பாத்தீங்கன்னா 140 ரூபாய் ஆகி போச்சு. இந்த மாதிரி கடையில தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து நிறைய பேர் இருந்தாங்க, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மத்தபடி பாத்தீங்கன்னா மீதி எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா தான் இந்த மாதிரி தான் இருந்தது. இது இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலுமே 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இந்த முறைலாம் வந்து நான் வந்து 30 ரூபான்னு வாங்குவேன், அங்க வந்து 20 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கிண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபான்னு போட்டிருந்தாங்க. சரி அதெல்லாம் வந்து வாங்கிட்டு ஏற்கனவே இருக்கிற கிண்ணத்தெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல, இருந்தாலும் பாக்குறதுக்கு அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்கிட்டேன். அந்த கடையில வாங்கிட்டு அது பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் 15 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருந்தது. அங்கேயும் போயிட்டு நம்ம போய் என்ன இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர்கிட்டயும் அப்பயும் அதான் சொல்லிட்டு போனேன். சும்மா போயிட்டு வரேன்ட்டு அங்க பாத்தீங்கன்னா ஒரு 60 ரூபா ஆயிப்போச்சு. இந்த கடையில வந்து எது எடுத்தாலும் 15 ரூபான்னு இந்த பீங்கான் பவுல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா 15 ரூபாய்க்கு வாங்கலாம்.
அதான் அது கொண்டு எரியுது.
அந்த கூடை வந்து நான் பெரிய கூடையா ஒண்ணு வாங்கிட்டு அதுவுமே 15 ரூபாய் தான், நான் தாராளமா வாங்கலான்ட்டு அங்கேயும் வந்து வாங்கிட்டு இதோட இதுக்கப்புறம் நம்ம எதுவும் வாங்க தேவையில்ல.
உள்ள உள்ள செம கொண்டு எரியுது.
மீதி எல்லா கடையிலுமே வந்து இந்த மாதிரி ஜாமான் கடையில வந்து நிறைய கூட்டம்.
என்னது?
இதுக்கே வந்து இவங்களாம் உள்ள வரவே இல்லை, என்ன மட்டும் நீ போய் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி வெளியில நின்று இருந்தாங்க.
அப்பளம், மசாலா, டாட்டா விட்டு பானிபூரி மசாலா தான்.
இன்னும் நிறைய கடை, இந்த பிளாஸ்டிக் கடை, இந்த மாதிரி எது எடுத்தாலும் 30 ரூபா 20 ரூபா இது மாதிரி நிறைய கடை இருந்தது.
பானிபூரி எவ்வளோ பாக்கெட்டு? எல்லாம் மசாலா எடுத்துலாம் சொல்கிறான்.
அதுல எல்லாமே இந்த லேடிஸ் கூட்டம் வந்து நிறையவே இருந்தது. அதனால இந்த ரெண்டு கடையில மட்டும் உள்ள போயிட்டு அப்படியே நான் வேற எதுவும் உள்ள போகல, அப்படியே வெளியே வந்தாச்சு. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் பாக்கெட் வந்து 20 ரூபான்னு வந்து போட்டிருந்தாங்க. இந்த பானிபூரி வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சி பஸ்ல வந்து நிறைய கொடுத்து அனுப்பியிருப்பா.
நல்லா இருக்கும், நல்லா பார்த்து.
அப்ப வந்து அடிக்கடி வந்து இந்த பானி பூரி இருக்கு இல்லையா, அது வந்து செய்வேன். இப்ப வந்து அந்த பூரி வந்து இல்லாததால பாத்தீங்கன்னா ரெடிமேடா செய்யற பூரி இல்லைன்றதால அது செய்யவே இல்லை. பசங்க வந்து இந்த பூரி வாங்கிக்கோமா, எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுமான்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே இருக்குங்களா?
அதுல வந்து ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பசங்க வந்து 90s மிட்டாய் மாதிரி இந்த பென்சில் மாதிரி இருக்கு இல்லையா, இது 90s மிட்டாயா என்னன்னு எனக்கும் தெரியல.
இது பெரிய அதெல்லாம் ஷேர் பண்ணிங்க. காசு, சில்லற காசு வாங்க, சில்லற காசு வாங்க.
அப்ப வந்து மறந்து போச்சு எனக்கு. இந்த மிட்டாய் வந்து பசங்க கேட்டிருந்தாங்க, அதை ஒண்ணு வாங்கிட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாச்சு.
வெளியில பேலன்ஸ் முடியாது.
இந்த 15 ரூபா கடையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பீங்கான் பவுல் இதெல்லாம் நான் எனக்கு இது 15 ரூபா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்க இருக்க பசங்க கிட்ட வேற நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
உள்ள எழுதுறது காலி பண்ணிட்டாங்க.
இந்த பவுல் எவ்வளோ, இதெல்லாம் எங்க, இதெல்லாம் 15 ரூபா தானா அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கினேன். அந்த அளவுக்கு ஓரளவுக்கு 15 ரூபான்னு தாராளமா வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சரி பார்க்கலாம், சும்மா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துருந்தோம்.
என்ன இது?
இந்த பேனு, அதுக்கப்புறம் தோசைக்கல், இந்த வானல் இதெல்லாம் வந்து கம்பெனியா வந்து வச்சிருந்தாங்க. சரி சும்மா போய் பார்க்கலான்னு பார்த்துருந்தோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீ செயின் எல்லாம் போடுவாங்க இல்லையா, கத்தி மாதிரி, அது வந்து சரி வாங்கிக்கிறேன்ட்டு ஒரு 30 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டமா தான் இருந்தது. சும்மா சரி கிளிப்லாம் எதுவுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போனேன். டப்பா வாங்கின்னு போனேன்.
சுண்டல் உங்களுதேண்ணா?
அப்படியே டப்பா வாங்கினு அப்படியே சுத்தி வந்துட்டு எதுவுமே நான் வாங்குற மாதிரி இருந்துட்டு டப்பா அவங்க கையிலேயே கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன்.
ஏண்ணா
அப்படியே வெளியில வந்தவொடனே பாத்தீங்கன்னா சுண்டல் வண்டி வந்து நின்று இருந்தது.
அதான் எல்லாம் கலந்து வச்சிருக்காங்க,
நல்லா வகை வகையான சுண்டல். நான் சுண்டல் கடையெல்லாம் பார்த்தேன்னா கண்டிப்பா வந்து வாங்காமே போக மாட்டேன். வேர்க்கடலை ஏதாவது பட்டாணி சுண்டல் இது மாதிரி ஏதாவது வாங்குவேன். அதான் டயர்டா வேற ஆயிப்போச்சு. கடை தெரு அந்த ஒரு பக்கம் ஃபுல்லா சுத்திட்டு வந்தோமா, சரி ஒரே ஒரு சுண்டல் மட்டும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி 20 ரூபாய்க்கு ஒண்ணு வந்து வாங்கியிருந்தோம். வாங்கி 4 பேருக்கும் 4 வந்து கையில கொஞ்சம் கொஞ்சமா கொட்டணும். அதோட காலி ஆயிடுச்சு. மறுபடியும் எனக்கு எனக்குன்றானுங்க, அங்க ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு 20 ரூபாய்க்கு அதே தான் இருந்தது.
அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த 30 ரூபா எது எடுத்தாலும் 30 ரூபான்னு பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம். இது உள்ளெல்லாம் நாங்க போகவே இல்லை. நாங்க அதிகமா வந்து கூட்டமா இருக்கிற இடத்துக்குலாம் நாங்க போகவே இல்லை. எங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அந்த சைடு கடையை பார்த்து தான் அங்க போயிருந்தோம். இந்த டைம் திருவிழா கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தாலும் பீங்காஞ்சாடி, அந்த சைடுல பார்த்தாலும் பீங்காஞ்சாடின்ற மாதிரிதான் இருந்தது. நிறைய இடத்துல வந்து பீங்காஞ்சாடிங்க வந்து நல்லா கலர்ஃபுல்லா நிறைய இருந்தது. இந்த ஜாடி வந்து பாருங்களேன் நல்லா கலர்ஃபுல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு சைடா இருந்தது. அதுல வந்து பூ வந்து நல்லா ரெண்டு பக்கம் சொருவிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி விலை வந்து கேட்டிருந்தேன். நான் கூட ஒரு 60 ரூபா 70 ரூபா அப்படின்னா வாங்கிக்கலாம்னு பார்த்தா அவங்க 120 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரி 100 ரூபா கொடுன்னாங்க. சரி வேணாக்கா அப்படின்ற மாதிரி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சோக்கர் மாதிரி வந்து நகை செட்லாம் இங்க எப்பவுமே இந்த கடை வந்து போட்டிருப்பாங்க. நான் கையில வச்சிருக்கேன் பாத்தீங்களா, நல்லா கழுத்து ஒட்டி சோக்கர் மாதிரி போடுவாங்க இல்லையா, இதுதான். இது வந்து நான் சரி 150 ரூபா தானே வாங்கிக்கவா அப்படின்னு கேட்டேன். இதெல்லாம் நீ வாங்குவ, ஆனா கண்டிப்பா நீ போடவே மாட்டே, அது டப்பாவில தூங்கும் இல்ல பீரோல தான் தூங்கும் அப்படின்ட்டாரு. நானும் கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன். எனக்கும் வந்து இது நம்ம மூஞ்சிக்கு வந்து இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்த வச்சு அது செட் ஆகுற மாதிரி தெரியல. சரி வேணாம், அவர் சொல்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த நான் இப்போ போட்டிருக்கேன் இல்லையா, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு சாரிக்கு காட்டன் சாரி வந்து போட்டேன்னா அதுல வந்து போட்டு பார்ப்பேன், செட் ஆகலன்னு சொல்லிட்டு அவுத்து வச்சிருவேன். அது இன்னும் இன்னைக்குதான் இந்த சேரீ வந்து கட்டியிருந்தேன்னா சரி நல்லா இருக்குன்ற மாதிரி போட்டிருக்கேன். மத்தபடி வாங்கி அவர் சொல்ற மாதிரி டப்பால தான் தூங்கும், அதனால சரி வேணான்ட்டு வச்சுட்டேன். சரி இந்த இடத்துல வந்து ராஜலட்சுமி அக்காவுக்கு பீங்காஞ்சாடி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். நான் வச்சிருக்க சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். 3 ஜாடியுமே 200 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இங்க வந்து கேக்குறேன் 250 ரூபா, 280 ரூபாயில இருந்து அதுக்கப்புறம் கம்மி பண்ணி 250 ரூபான்னாங்க. என்னடா இது, நம்ம வந்து 200 ரூபாய்க்கு தான் வாங்கணும், ஆனா ரேட் வந்து அதிகமா சொல்றாங்க. ஜாடியுமே வந்து நான் வச்சிருக்கிறத விட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அதையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற இரும்பு ஜாமான் கடை அந்த மாதிரி எல்லாம் சைட்ல போனோம். இப்ப வந்து கூட்டம் வந்து பாருங்களேன், அன்னைக்கு வரப்ப அவ்வளவு கூட்டம் இருந்தது. இன்னைக்கு கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டமே இல்லை. ஏன்னா டைம் வந்து பாத்தீங்கன்னா 9:45 10 ஆக போகுது இப்ப. அதனால வந்து கூட்டமே இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு பின்னாடி ராட்டினம் சுத்துறதுக்கு வந்தாச்சு. டைம் ஆனதால பாத்தீங்கன்னா ராட்டினம் எதுவும் சுத்தல, அந்த ஒரே ஒரு அந்த ஆடுறது மட்டும் தான் போயிட்டு இருக்கு. இந்த ராட்டினத்தை பார்த்த உடனே வாமா போன வருஷம் நம்ம ஆடணும்ல அந்த மாதிரி ஆடலாம்னு அஜய் வந்து என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா போன வாட்டி வந்ததும் வந்து ராட்டினம் ஆடி எனக்கு தலை சுத்தல் வந்து வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. கடை தெருவே பாத்தீங்கன்னா சரியா என்னால சுத்த முடியல. அதனால என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டு வர்றாரு, வாமா ராட்டினம் சுத்தலாமா அப்படின்ற மாதிரி. ராட்டினம் எதுவும் சுத்தல, அதனால சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். அது ஒண்ணுதான் சுத்திட்டு இருக்கு. அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் இல்லை, ஒரு 15 பேர் வச்சுதான் அதுவுமே ஆடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு அசு வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கடை வந்ததுமே வந்து அப்பா எனக்கு பாவு பஜ்ஜி தான் வாங்கி கொடுன்னு வந்து சொல்லியிருந்தான். இங்க வந்து அதிகமா வந்து விழுப்புரத்துல வந்து பாவு பஜ்ஜி அதிகமா எதுவும் கிடைக்காது. இந்த மாதிரி கடை போட்டா இந்த மாதிரி ஸ்டால் போட்டா மட்டும்தான் அந்த பாவு பஜ்ஜி கிடைக்கலையா. அதனால சரி கேட்கலான்ட்டு அவனுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துருந்தோம். டேஸ்ட் வந்து சொல்ல போனா சுமாரா தான் இருந்தது, எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை. பாவு பஜ்ஜியுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்து பொருட்காட்சி வந்து போட்டிருந்தாங்க, அதுல ஒரு வாட்டி சாப்பிட்டுருக்கேன். அதோட இந்த டைம் தான் வந்து சாப்பிட்றேன். எனக்கு இன்னும் அது எனக்கு பிடிக்கல, அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. பசங்க ஏதாவது கேட்டாங்கிறதுனால வாங்கி கொடுத்துருந்தோம். ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபாய், 4 பீஸ் வந்து தராங்க. 60 ரூபாய்க்கு ஒருத்தன் தான் சொல்லலாம். ஆனா டேஸ்ட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. பாவு பஜ்ஜில என்ன டேஸ்ட் இருக்குதுல்ல, பெங்களூர் சைட்லாம் வந்து நல்லா சூப்பரா இருக்கும்னு இவர் வந்து சொல்லுவாரு. ஏன்னா அதிகமா வந்து அவர் வாங்கி சாப்பிட்டுருக்காரு. அதனால சொல்லுவார், நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா இங்க வந்து இந்த சைட்ல இப்படிதான் இருக்கு டேஸ்ட். இவர் அடிக்கடி பெங்களூர் போனா இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வந்துடுவாரு. பாவ பஜ்ஜி, வடா பாவா இதெல்லாம் வந்து அங்க நல்லா சூப்பரா கிடைக்கும். அதை வந்து சாப்பிட்டுட்டு வந்து இங்க வந்து சொல்லுவாரு பசங்க கிட்ட, இது நான் சாப்பிட்டேன், அது நான் சாப்பிட்டேன்னு. பசங்க வந்து நீ மட்டும் சாப்பிட்டு இங்க வந்து சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் கூட்டு போ பெங்களூருக்கு வந்து சொல்லுவாங்க. எனக்கு பெங்களூர்ல இருக்கிறப்ப இங்க வரலாம்னு தோணுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் எப்ப போலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா கண்டிப்பா வந்து போக முடியாது.
சாம்பிராணி போட சாமி காமிக்கிறேன்.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ஜாமான் கடைலாம் வந்து இங்க இருந்தது. நான் வந்து இந்த சாம்பிராணி போடுறதுக்காக கொட்டாங்குச்சில நிறைய வந்து காய வச்சு வச்சிருக்கேன், கட்டு சாம்பிராணி போடலாம்ன்ற மாதிரி.
அது எவ்வளோ?
அதுக்காக கேட்டு பார்த்தா எங்க திருவிழா கடையில வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து 60 ரூபானே இந்த சாம்பிராணி கரண்டி வந்து வித்து இருந்தது. இங்க கேக்குறா 120 ரூபாய் 100 ரூபான்றாங்க. நான் இதுக்கு பரவாயில்ல, நான் வந்து அடுத்த வருஷமே எங்க ஊர் திருவிழா கடையிலேயே வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இந்த சைடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ஜாமான் கடை தான் இருக்கும். என்னடா இது நமக்கு எதுவுமே கிளிப்பு எதுவுமே வாங்கவே இல்லையே அப்படின்ட்டு இந்த கடையில போய் பார்த்துருந்தேன்.
ஆ
எதுவுமே எனக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை.
என்ன நிறைய பண்ணீங்க? ரெண்டு பேரும்
ஏன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருந்தேன் இல்லையா, அன்னைக்கு தான் புது கிளிப்பை வந்து எடுத்து போட்டிருந்தேன்.
நிறைய பேசணும். அது இந்த கிளிப் நல்லா தான் இருக்கு.
அது வழுக்கிட்டு அப்பயே வழியிலேயே விழுந்துருச்சு போல இருக்கு. என் முடிக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டி முடியா இருக்கா, அதுல வந்து சின்ன கிளிப்பா வாங்கி போட்டாதான் கரெக்டா இருக்கு. எனக்கு ஏத்த மாதிரி எதுவுமே கிடைக்கவே இல்லை. இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா மணிலாம் நிறைய இருந்தது. அழகா டாலரோட அந்தந்த டாலர் வந்து நல்லா சூப்பரா இருந்தது பாக்குறதுக்கு.
ஐஸ் சமையல இப்பெல்லாம் வியாபாரம் பண்ணுவீங்க. வியாபாரம் நீங்கள் அங்கே ஒரு கடை போட்டீங்க பாருங்க.
இந்த கடையில வந்து பைசி சமையல் இருக்காங்க இல்லையா, அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் விழுப்புரம் தான்.
அவங்க அக்கா வந்திருக்காங்க.
ஆஞ்சநேயர் கோயில் வரப்ப இந்த கடையில வந்து மணி வாங்கியிருந்தாங்க. எனக்கு ஏதாவது செட் ஆகுதா அப்படின்ற மாதிரி நானும் வந்து பாத்துருந்தேன். எனக்கு எதுவும் செட் ஆகுற மாதிரி இல்லை. சரி இந்த கடையில வந்து நல்லா இருந்ததே அப்படின்ற மாதிரி பாத்துருந்தேன். எதுவும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி நானும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வளையல் நான் வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா இவர்கிட்ட தான் வளையல் வாங்குவேன். ஏன்னா நாங்க பேக் குடுக்குற கடைக்கு எதிர்க்கே வந்து கடை வச்சிருப்பாரு. நல்லா மாடல் மாடலா இருக்கும் வளையல் எல்லாமே சூப்பரா இருக்கும். இவர் வந்து பேக் குடுக்குறாரு இல்லையா, அந்த கடைக்கு நேரா வந்து கடை வச்சிருக்கிறதால எல்லா வருஷமே வந்து பாத்தீங்கன்னா இவர் நல்லா பழக்கமாயிட்டாரு. அதனால வந்து வளையல் எப்பவுமே வந்து வாங்கிட்டு போயிடும். ஒரு 3 செட்டு 2 செட்டு வாங்கிடுவோம். இந்த டைமும் அந்த மாதிரி வந்து பாத்துருந்தேன். நல்லா ஜொலிக்குது பாருங்க, லைட் வெளிச்சத்துல பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வளையல் வந்து நான் கையில வச்சிருக்கலையா, இதான் வந்து வாங்கியிருந்தேன். என்னோட பட்டு சாரிக்கு வந்து மேட்சிங்கா போட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்னு இதுல ஒரு செட்டு வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன் இல்லாம வந்து ஒரு செட்டு வந்து வாங்கலாம் அப்படின்னு வந்து பாத்திருந்தேன். அதுல வந்து எனக்கு சைஸ் இல்ல. அதுல வந்து கிரீன் வந்து வாங்கிக்கலாம், என் தங்கச்சிக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு வாங்கிக்கலாம்னு பார்த்தேன். ஏன்னா ரெண்டு பேரும் பாதி பாதி கலர் வந்து பிரிச்சுக்கலான்ற மாதிரி. அதுக்கப்புறம் எனக்கு சைஸ் இல்லைன்ட்டாரு. சைஸ் வந்து வரட்டுமா, நான் வந்து கொடுத்து அனுப்புறேன் அவர்கிட்ட அப்படின்ட்டாரு. அதனால இந்த ஒரு செட்டு மட்டும் வாங்கிட்டு அங்கிருந்து வந்தாச்சு. எந்த வளையல் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான். நல்லா சூப்பரா இருக்கும், நல்லா செட்டோட பாக்குறதுக்கு. இவர் தூத்துக்குடியில இருந்து இங்க வந்து வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா கடை போடுறதுக்கு வந்து வருவாரு. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு மாசிக்கருவெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இங்க இருந்து போறப்ப பாத்தீங்கன்னா இந்த வளையல் பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போவாரு. திருவிழா கடையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மணி ஒரு 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டோம். அதுக்கப்புறம் காலையில வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் காமிக்கிறதுக்கு. நமக்கு தான் வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருந்தா அதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு மனசு திருப்தியா இருக்கும். அது வரைக்கும் நம்ம கை கால்லாம் ஓடாது இல்லையா. அதனால வந்து காலையில வந்து எடுத்து பார்த்திருந்தேன். இந்த சின்ன பிளேட் வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபா கடையில 20 ரூபான்னு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டீ கப்பு வந்து கொஞ்சம் மாடலா இருக்கேன்றது மாதிரி இது ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டு சேர்ந்து 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப அதிகமாலாம் நான் வாங்கல, கொஞ்சம் கம்மியா தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி கப்பு வந்து பாருங்களேன், அது ரொம்ப அழகா இருந்தது. இதுல என்ன வைக்க போறேன்னே தெரியல. ஆனா கட்டி சட்னி மாதிரி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இந்த 2 கப்பு வந்து வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே வந்து 40 ரூபா.
ஒன்று வந்து 20 ரூபா 20 ரூபான்னு ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பீங்கான் பவுலு, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து சேம் கலராக அந்த பிளாக் தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பில்லு போடுறப்ப இந்த கலர் நல்லா இருக்கே கிரீன் மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த கப்பு வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து 30 ரூபா. ஒரு கப்பு வந்து 15 ரூபா 15 ரூபான்னு. அதுக்கப்புறம் இந்த வளையல் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரெண்டு கைக்குமே போட்டுக்கலாம். நான் ஒரு கையில வந்து போட்டு காமிக்கலான்றதுக்காக போட்டு காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கப்புமே வந்து ஒரு கப்பு வந்து 20 ரூபான்னு ரெண்டு கப்பு 40 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் மாடலா இருக்கு இல்லையா, எல்லாம் வந்து நம்ம எந்த சைஸ் தான் வச்சிருக்கோம். இது கொஞ்சம் நீட்டு சைஸ் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு ரெண்டு வாங்கிட்டு, அதுக்கப்புறம் பானிபூரி, ரெடிமேட் பானிபூரி வந்து ஒரு பாக்கெட் 20 ரூபான்னு ரெண்டு பாக்கெட் 40 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பைப்ல போறது புஷ்னு அடிக்கும் இல்லையா, இது வந்து 20 ரூபா கடையில 20 ரூபான்னு ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கூடை வந்து பாருங்களேன், இது கொஞ்சம் பெருசா தான் இருக்கு, 15 ரூபான்னு வந்து வாங்கியிருந்தேன். இது நான் எடுக்கவே இல்லை. பில்லு போடுற இடத்துல வந்து இந்த இருந்தது இந்த கூடை. 15 ரூபா தானே எதை எடுத்தாலும் இந்த கூடையை வந்து எடுத்து போட்டு போவோன்னு சொல்லிட்டு போட்டு வாங்கிட்டு வந்தேன். உளுந்து ஊற வைக்கிறதுக்கெல்லாம் ஊற வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் முறம் வாங்கியிருந்தேன். இந்த தண்ணி செடிக்கு வந்து தண்ணி அடிக்கிறது வந்து ஏற்கனவே ஒன்று வாங்கியிருந்தேன், அது வீணா போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்ப்ரே மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன், எந்த பாட்டில் வேணா போட்டுக்கலான்ற மாதிரி. அதனால வந்ததை வந்து போட்டு அடிச்சு பார்த்துட்டு நல்லா சூப்பராகவே இருக்கு. இதுதான் திருவிழா கடையில வாங்கிட்டு வந்தது. இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.